இறை இயேசு கிறிஸ்துவில் எனக்கு பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்றைய நாளிலே லூக்கா நற்செய்தி அதிகாரம் பதினொன்று இறை வார்த்தைகள் நாற்பத்தி ஏழு முதல் ஐம்பத்தி நான்கு வரை உள்ள இறை வார்த்தைகளை தியானிக்க இருக்கின்றோம். இந்த பகுதியிலே இயேசு மத தலைவர்களை சாடுவதை பார்க்கின்றோம். உங்களுக்கு ஐயோ கேடு என்று சொல்லுகிறார். ஆனால் எதற்காக என்று பார்க்கின்ற பொழுது, இவர்கள் இறைவாக்கினர்களுக்கு கல்லறை எழுப்புகின்றார்கள். அந்த கல்லறைகளை கல்லறைகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்கின்றார்கள். ஆனால் அதே நேரத்திலே இவர்களுடைய மூதாதையர்கள் தான் அவர்களை கொன்றார்கள். ஆகவே நீங்களே உங்களுடைய மூதாதையர்கள் கொன்றவர்களுக்கு இன்று மிகப்பெரிய பிரம்மாண்டமாக கல்லறைகளை எழுப்புகிறீர்கள். ஆகவே உள்ளொன்றும் புறமொன்றுமாக நீங்கள் இருக்கிறீர்கள், உங்களுக்கு ஐயோ கேடு என்று சொல்லுகின்றார். இதை நினைவு நினை சிந்தித்து பார்க்கின்ற பொழுது இன்று பல நினைவு மண்டபங்கள் எழுப்பப்படுகின்றன. அது அரசியல் தலைவர்களுக்காக இருக்கலாம், மத தலைவர்களுக்காக இருக்கலாம். இந்த நினைவு சின்னங்கள் எழுப்பப்படுகின்ற சூழலிலே சிந்திக்க வேண்டியது என்னவென்றால், எதற்காக இது எழுப்பப்படுகிறது? இது உண்மையிலேயே தேவையா தேவையில்லையா? காரணம் என்னவென்றால், அந்த மனிதர்கள் நன்றாக வாழ்ந்திருப்பார்கள், அவர்கள் பலவற்றை சொல்லிக் கொடுத்திருப்பார்கள். ஆனால் நாம் அவைகளை கடைபிடிக்காமல் நினைவு மண்டங்களை எழுப்பி நம்மை பெரிய ஆளாக நாங்கள் அதற்கு முக்கியத்துவம் கொடுக்கின்றோம் என்றை நம்மை வெளிப்படுத்துவதை வெளிப்படுத்த நாம் முற்படுகின்றோம். ஆகவே ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அதை கடிந்து கொள்ளுகின்றார். அவர் என்ன சொல்லுகின்றார்? நீங்கள் உதட்டினால் அவர்களை போற்றுகிறீர்கள், ஆனால் உங்களுடைய உள்ளத்தின் உங்களுடைய வாழ்விலே அவர்களுடைய வாழ்வை வாழ்ந்து காட்டவில்லை என்று சொல்லுகின்றார். எடுத்துக்காட்டிற்கு இன்று நாம் பல புனிதர்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கின்றோம், சீர்திருத்தவாதிகளை எண்ணி பார்க்கின்றோம், இன்னும் பல்வேறுபட்ட காலங்களில் வாழ்ந்த மனிதர்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கின்றோம். இவர்களுடைய இவர்கள் சொன்ன வார்த்தைகளை எடுத்து போதிக்கின்றோம். மாமா அன்னை தெரேசாவாக இருக்கட்டும், மார்ட்டின் லூதர் கிங்காக இருக்கட்டும், ஜீசஸாக இருக்கட்டும், இவர்களுடைய வார்த்தைகளை எடுத்து மற்றவர்களுக்கு கடத்துகின்றோம். ஆனால் நாம் அந்த வார்த்தைகளை வாழ்ந்து பார்க்கின்றோமா அல்லது வாழுகின்றோமா என்பதுதான். மற்றவர்கள் நீதிக்காக போராடுகின்ற பொழுது அதை பார்த்து நாம் ஆச்சரியப்படுகின்றோம். ஆனால் நமக்கு முன்பாக நீதியற்ற ஒரு நிலை நிகழ்கிறதென்றால் அவற்றை பார்த்தும் பார்க்காமல் நாம் சென்று கொண்டிருக்கின்றோம். இதுதான் வேறுபாடு. அதாவது கடந்த காலங்களிலே இயேசுவுக்காக இரத்தம் சிந்திய புனிதர்களை நாம் இன்று பாராட்டி கொண்டிருக்கின்றோம் அல்லது வணங்குகின்றோம். ஆனால் நாம் இன்றைக்கு தியாகம் செய்வதற்கு தயாராக இருக்கின்றோமா?
ஜெபிக்கின்ற பொழுது ஆண்டவரே உம்முடைய ராஜ்யம் வருக என்று ஜெபிக்கின்றோம். ஆனால் இயேசு கிறிஸ்து இந்த உலகிலே மாற்றத்தை ஏற்படுத்த முற்படுகின்ற பொழுது நாம் அதற்கு தடையாக தானே இருக்கின்றோம். இப்படி பலவற்றை பார்த்து ஆச்சரியப்படுகின்ற நாம் நம்முடைய வாழ்விலும் அல்லது பிறருடைய வாழ்விலும் இன்று அது நிகழ வேண்டும் என்று எண்ணுகின்ற பொழுது நாம் தடங்கலாக தடையாக இருக்கக்கூடியதை நாம் பார்க்கின்றோம். அதே போன்று தடைகளை அகற்றுவதற்கு பதிலாக தடைகளை நாம் போட்டுக்கொண்டே இருக்கின்றோம் என்பது இன்னொரு செய்தியாக இருக்கின்றது. காரணம், இந்த பரிசேயர்கள் சட்டங்களை ஏற்றிக்கொண்டே இருந்தார்கள், மக்கள் மீது பரிவு கொள்ளவில்லை. அதை நாம் இன்றைய சூழலிலும் பார்க்கலாம். அரசியலிலே மக்கள் மீது சட்டங்கள் திணிக்கப்பட்டு கொண்டிருக்கின்றன. ஆனால் மக்கள் மீது அவர்கள் பரிவு காட்டுகிறார்களா என்றால் இல்லை என்றே சொல்ல முடியும். அதுபோன்றுதான் மற்றவர்களை நாம் எளிதாக தீர்ப்பிடுகிறோம். ஆனால் நம்மை நாம் தீர்ப்பிட தயாராக இருக்கின்றோமா என்றால் இல்லை. என்னை பற்றி நான் என்னை நான் தொடக்கூடாது, ஆனால் மற்றவர்களை நான் தீர்ப்பிட நான் ரெடியாக இருக்கிறேன், தயாராக இருக்கிறேன் என்பது போன்ற வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். மற்றவர்களிடத்திலே புனிதத்தன்மை எதிர்பார்க்கின்றோம், நேர்மையை எதிர்பார்க்கின்றோம், அவர்கள் சிறப்பாக இருக்க வேண்டும் என்று எதிர்பார்க்கின்றோம். ஆனால் நம்மிடம் இருக்கின்ற அந்த குறைகள் அவற்றை நாம் பார்த்து நிவர்த்தி செய்ய முற்படுகின்றோமா என்றால் இல்லை. மற்றவர்களுக்கு போதிக்கின்றோம், ஆனால் நாம் போதிக்கின்ற இடங்களிலே பல இடங்களிலே இரக்கத்தை காட்டுவதில்லை. ஆக இதுபோன்று பல நிலைகளிலே நாம் எப்படி இருக்க வேண்டும் என்பதை மறந்து மற்றவர்கள் எப்படி இருக்க வேண்டும் என்பதை மட்டுமே முன்னிலைப்படுத்தி நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற இந்த சூழலிலே தடைகளை உடைப்பதற்கு பதிலாக தடைகளை உருவாக்கி கொண்டிருக்கின்றோம் என்று என்பதுதான். மூன்றாவதாக பார்க்கின்ற பொழுது, நம்முடைய அறிவாற்றல் நம்மிடம் இருக்கிறது, ஆனால் நாம் அதை சரியாக பயன்படுத்துகிறோமா என்றால் இல்லை என்று தான் சொல்ல முடியும். ஏனென்றால் இன்றைக்கு நம்முடைய நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற சூழல் சூழலிலே இன்டர்நெட் வழியாக இறையியல், அதுபோன்று விவிலியம், இன்னும் பல ஆன்மீக புத்தகங்களை நாம் வாசிப்பதற்கு நமக்கு வழி வாய்ப்புகள் இருக்கிறது. ஆனால் இவைகளை நாம் உள்வாங்கி பல இடங்களிலே மற்றவர்களோடு வாதங்கள் செய்கின்றோம். என்னுடைய மதம் பெரிய மதம், என்னுடைய எங்களுடைய சிந்தனைகள் பெரிய சிந்தனைகள் என்றெல்லாம் வாதங்களை செய்கின்றோம். அந்த வாதங்களினால் நாம் ஆன்மாக்களை மீட்க முடியுமா என்றால் முடியாது. காரணம் என்னவென்றால், அப்படி வாதங்களினால் ஆன்மாக்களை மீட்க முடியும் என்றால் இயேசுவால் செய்திருக்க முடியாதா? ஆன்மாக்கள் தன்னிலை மாற்றம் பெற வேண்டும். அதற்கு நாம் நம்முடைய வாழ்க்கை முறையை மாற்றியமைத்துக் கொள்ள வேண்டும். நம்முடைய வாழ்க்கையின் வழியாக அவர்களுக்கு எது வாழ்க்கை, எப்படிப்பட்ட வாழ்க்கை வாழ வேண்டும் என்று நாம் காண்பிக்கின்ற பொழுதுதான் அந்த வாழ்க்கை சரியான வாழ்க்கை, அவருடைய ஆன்மாவை மாற்றுகின்ற ஒரு வாழ்வாக இருக்கும். ஆகவே அன்புக்குரியவர்களே, சிந்தித்து பார்ப்போம். நாம் உண்மையிலேயே இயேசுடைய வாழ்வை பார்த்து ஆச்சரியப்படுகின்றோமா அல்லது அவருடைய அவரை பின்பற்றுகின்றோமா?
அதே போன்று என்னுடைய விசுவாசம் எப்படிப்பட்டதாக இருக்கின்றது? என்னை பற்றி அக்கறைப்படாமல் மற்றவர்களுக்கு மட்டும் முக்கியத்துவம் கொடுக்கின்ற தீர்ப்பிடுகின்ற நிலையில் இருக்கின்றனா, அல்ல என்னது என்னை மாற்றிக்கொள்ள தயாராக இருக்கின்றனா என்பது போன்றவற்றை சிந்தித்து பார்ப்போம். மற்றவர்கள் பலவற்றை விட்டு சென்றிருப்பார்கள். புனிதர்களாக இருக்கலாம் அல்லது பெரிய மனிதர்களாக இருக்கலாம். தங்களுடைய வாழ்விலே நல்ல காரியங்கள் பல செய்திருப்பார்கள். அவற்றை மட்டுமே எடுத்து வாழ்வாக்க முற்படுவோம். நினைவு சின்னங்கள் எழுப்பி நம்மை மற்றவர்களுக்கு காண்பிக்க வேண்டும். பிறரனை பார்த்து நான் பெரியவன் என்று எண்ண வேண்டும் என்ற எண்ணங்களை எல்லாம் அகற்றியவர்களாக அன்பு, நீதி, நேர்மை, இரக்கம், தாழ்ச்சி போன்றவைகளை நம்முடைய வாழ்வில் வாழ்வாக்க ஆண்டவரிடத்தில் ஜெபிப்போம். என்றும் வாழும் எல்லாமல்ல இறைவா, தவறான சிந்தனைகளிலே மூழ்கியிருக்கின்ற எனக்கு விடுதலையை கொடுத்தருளும். மதம் என்ற போதைக்குள் சிக்காமல் அந்த மதம் எனக்கு என்ன சொல்லிக் கொடுக்கிறது? அன்பு, நீதி, நேர்மை, இரக்கம், பரிவு இவைகளை நான் வாழ்வாக்கக்கூடிய அருளையும் ஆற்றலையும் எனக்கு நிறைவாக தந்தருள எங்கள் ஆண்டவராய் கிறிஸ்து வழியாக மன்றாடுகின்றோம். ஆமென்.